சார் ஒன்றுமே இல்லை. நான் இப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்திருந்தாருங்க. அவங்கெல்லாம் டீமாக வந்தாங்க, போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், சரி வண்டியை குறுக்க நிப்பாட்டி, ஏங்க நீங்கள் வந்திருக்கீங்க, ஏன் அவர் வரலைங்களா, விஜய் சார் வரலைங்களான்னு நான் கேட்டேன். நீங்கள் எப்படி விஜய்னு பேரை சொல்லலாம் அப்படின்னாங்க. விஜய்னு பேரை சொன்னால் தானே தெரியும், அவர் வரலையானா தெரியாதுல்ல. இப்போ அவர் எங்க விஜய் சார் ஏன் வரல, ஆனந்துங்க விஜய் சார் ஏங்க வரல அப்படின்னு தான் நான் கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனே கொந்தளிக்கிறாங்க, எப்படி நீங்கள் பேரை சொல்லலாம் அப்படின்னு. பேரை சொன்னால் அவர் வரலையா என்ன கேட்டால் தெரியாதுல்ல. இப்போ ஒன்றும் இல்லை, கேப்டனுக்கு வந்து மதித்து இப்போ வந்து எவ்வளோ ஃபஸ்ட்டு படம் நாளை தீர்ப்பு படம் எடுத்தார். அந்த படம் வந்து ஃபெயிலியர் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் கேப்டனை வச்சு அந்த செந்திரபாண்டி படம் எடுத்தாங்க. அந்த படத்து மூலிமா ஃபேமஸான இன்றைக்கி உச்ச நட்சத்திரமாக இருக்கார், பாராட்டக்கூடிய விஷயம் தான். இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சி தலைவராகவும் இருக்கார், பாராட்டக்கூடிய விஷயம் தான். நான் ஏற்றுக்கிறேன், அதெல்லாம் மதிக்கக்கூடிய விஷயம் தான். நானும் அவரை நல்லா மதிக்கிறேன், குறையெல்லாம் சொல்லலை. இன்றைக்கி வந்து அண்ணா வந்து எல் எல்கே சுதிசானனும் சரி, இல்லை தம்பி விஜய் பிரபாகரனும் சரி, எல்லாருமே போயிட்டு நேரில் போயிட்டு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அண்ணன் பார்த்த சாரதி முத கொண்டு அழைப்பு கொடுத்துருக்காங்க, நேரில் போயிட்டு வாங்க அவசியம் வாங்க அப்படின்ட்டு. ஆனால் இவங்க என்ன பண்ணுனாங்க, இவங்க வந்து அவர் வந்து ஒரு புஸ்ஸி ஆனந்த் அவர் கூட இருக்கிற ஒரு செயலாளரை வந்து பொதுச் செயலாளர் அவரை கூப்பிட்டு வந்து அவர் அவர் வந்தார். ஏங்க நீங்கள் வந்திருக்கீங்க, ஏன் அவர் வரலையா அப்படின்னு யதார்த்தமாக கேட்டது தான். ஏன்னா நம்ம எத்தனையோ தடவை நாங்கள் பார்த்துருக்கோம், அவர் உடல்நிலை சரியில்லாத போது வந்து கூட எட்டி பார்க்கல. அவர் யார் உடல்நிலை சரியில்லாத போது எத்தனையோ தடவை ஆயிரம் விமர்சனங்களுக்கு அப்புறம் தான் இவர் வந்தார். கேப்டன் இருந்தப்போ விமர்சனங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி கோபமாக இருந்தால் நல்லா நல்லா இருக்காது, கண்டிப்பாக அவசியம் போய் ஆகணும் அப்படின்ற கான்செப்டுக்காக தான் அவர் கிள அன்னைக்கு கூட கிளம்பி வந்தார். இல்லைன்னா வந்திருக்க மாட்டார். இல்லைன்னா இன்றைக்கி வந்திருக்கணும்ல, இந்த மனிதனை இந்த மனிதனாக இருந்ததுன்னா இன்றைக்கி வந்திருக்கணும்ல, வரல பாருங்க. அவர் வேற ஒரு ஆள், அவரு கீழே இருக்கிற ஒரு ஆளை நியமித்து அவர் அமுச்சு விட்றாரு. இதை தான் நான் யதார்த்தமாக கேட்டேன், ஏங்க நீங்கள் வர்ற நீங்கள் வந்திருக்கீங்க, அவர் எங்கீங்க, அவர் ஏன் வரல அப்படின்னு கேட்டேன். ஏன் விஜய் சார் வரல அப்படின்னு கேட்டேன். விஜய் சார் ஏன் வரலன்னா நீ என்ன பேரை சொல்லி கூப்பிட்றீங்க அப்படின்னு பேரை சொல்லி கூப்பிட்றதுக்கு என்ன இருக்குது?
ஏன் விஜய் சார் பேர் சொல்லக்கூடாதா?
அது என்ன தெரியல. அது விஜய் சார் வந்து இல்லை, விஜய் சார் ஏங்க ஆனந்தம், அதாவது நான் ம மரியாதை குறைவாக பேசல, ஆனந்தங்க ஆனந்துங்க ஏன் விஜய் சார் வரல அப்படின்னு தான் நான் கேட்குறேன். இது வந்து தவறான ஒரு கேள்வியே கிடையாது. மரியாதை குறை குறைவாக நான் பேசவே இல்லை. நீங்கள் எப்படி அவரை வந்து பேரை சொல்லி கூப்பிட்றீங்க? அவரே விஜய் விஜய் சாரை விஜய் சார்னு தான் சொல்ல முடியும். விஜய்ன்னு சொன்னேன், அவரை சொன்னேன், ஆனந்துங்க ஆனந்துங்கன்னு தான் சொன்னேன்.
விஜய் சார் விஜய் சார் தான் சொல்ல முடியும்.
இது ஒன்றும் தப்பு கிடையாது.
அவர் பேர் நான் வேற மாதிரியா சொல்ல
என்னை விட ஒரு நாலஞ்சு வயசு மூத்தவராக இருக்கலாம் விஜய் சார், தப்பு இல்லை. நான் வந்து மரியா மரியாதையாக சொன்னேன். அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர், உச்ச நட்சத்திரம், நம்மளும் அவரை குறை சொல்லவே இல்லை, சரிங்களா? அவர் நம்ம குறை சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம ஆளே கிடையாது. இருந்தாலும் தலைவரோட இதுக்கு அவர் நேரில் வரலாம்ல, நேரில் போய் அழைப்பு கொடுத்தாங்க, நேரில் வந்திருக்கலாம்ல அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை நான் இது மூலயமா வெளிப்படுத்துறேன்னு வச்சு வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு தான் அத்தனை பேர் வந்து நம்மகிட்ட ஏன் இப்படி பேர சொல்கிறீங்க, ஏன் பேர சொல்கிறீங்க அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க.
ஒன்றும் அரசியல் ஒன்றும் இதுவே எலெக்ஷனே சந்திக்கல, அதுக்குள்ளே இவ்வளோ
அவர் பேர்
சந்தி இல்லை, எலெக்ஷனை சந்திக்கல.
ஆர்ப்பாட்டம்.
அது கேப்டன் வந்து ஒரு ஆயிரம் பக்கம், அது அவர் ஒரு நூலகம். இவர் வந்து ஒரு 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 நிமிஷம், இவர் வந்து ஒரு பக்கம் கூட அந்த ஆயிரம் பக்கத்தில் ஒரு பக்கம் கூட விஜய் சாருக்குன்னு கிடையாது.
கேப்டன் வந்து வேற மாதிரிங்க,
ஒரு ஆயிரம் பக்கத்தில் ஒரு ஒரு பக்கம் கூட இல்லை, சரிங்களா?
ஒரு பக்கம் முடிவு பண்ணல.
கேப்டன் வந்து ஒரு நூலகம், ஒரு ஆயிரம் பக்கம் இல்லை, ஒரு நூலகமே அவர் கேப்டன். இன்னைக்கு வந்து ஒரு நூலகமாக மாறிட்டார்.
அவரோட முதல் மாநாடுக்கு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு லட்சம்.
ஆ இல்லை, ஒரு நூலகமாகவே மாறிட்டார்.
கேப்டனுக்கு வந்தாங்க.
ஆனால் அதில் வந்து ஒரு புக்கு, ஒரு ஒரு புக்கில் ஒரு பேப்பர் கூட அவர் கிடையாது. சரிங்க, ஒரு பா பாதியில் ஒரு பேப்பர் கூட கிடையாது. அப்படியேப்பட்ட ஒரு ஆள் தான் அவர். ஆனால் இன்றைக்கி வந்து கொண்டாடுங்க, வாங்க, பின்னாடி வாங்க, எல்லாமே பண்ணுங்க. கே யார் எப்படியாப்பட்டவங்க பண்ணாலுமே கேப்டனை பார்த்து தான் பண்ணுறாங்க. எப்படி எப்படி இனிமேல் யார் வந்தாலுமே கேப்டனுக்கு அடுத்தபடியாக தான், கேப்டனை பார்த்து தான் ஒவ்வொருத்தரும் பண்ணுறேன். நான் கூட இன்றைக்கி வந்திருக்கிறேன்னா எதுக்காக வந்திருக்கேன்னு தெரியுங்களா? இன்றைக்கி அந்த அவர்கிட்ட நான் வேண்டுதல் வச்சிருக்கிறேன். எதுக்காக வேண்டுதல் வச்சிருக்கிறேன்? கடவுளே ஐயாவே, வள்ளலார் எப்படி இருந்தார், வள்ளலார் போல் நீங்கள் அது மாதிரி இருந்தீங்க, அதே மாதிரி உங்களை போல் நான் அளவுக்கு நாம் செய்ய முடியாது. ஆனால் என்னோட ஆசை என்னென்னா, ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வள்ளலாரோட ஒரு ஃபோட்டோவை வச்சியும் நம்ம கேப்டனோட ஃபோட்டோவை வச்சும் நான் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு அன்னதானம் போடணும்னு நான் வேண்டிக்கிட்டேன் அவர்கிட்ட. கடவுளை இந்த இந்த அன்னதானம் போடுறதுக்கு எனக்கு ஒரு வழிவகை செய்ய ஐயா கேப்டன் ஐயா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இந்த வேண்டுதல் வைக்கிறதுக்காக நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறேன்.
ஒரு குடம் தண்ணி வைக்க மாட்டேன்றாராம் விஜய். இவர் எப்படின்னா மக்களை போய் காப்பாற்றுவார் இவர்? ஒரு போ ஒரு அம்மா அழுகுறாங்க ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு, காலையிலேருந்து பார்க்குறதுக்கு அந்த குழந்தைக்கு பசிக்குது, ஒரு குடம் தண்ணி வைக்கலையா அவன் வீட்டுக்கிட்ட. நீங்கள் கேள்விப்பட்டீங்களா டிவியில்? ஆ, அப்போ நீ வந்து மக்களை சாதிச்சிருவியா? எவ்வளோ பேர் இல்லாதவன் நடிகர், நாடக நடிகர் எல்லாம் இருக்கிறான் உனக்கு தெரிஞ்சு, நீ இது ஸ்டார் தானே, அதெல்லாம் சரி பண்ணிட்டு வாயா அரசியலுக்கு. விஜயகாந்த் பண்ணார்ல, எல்லாருக்கும் செஞ்சாருல்ல, அதை சரி பண்ணிட்டு வாயா அரசியலுக்கு. உடனே வந்து நீ அப்படியே வானத்துலேருந்து குச்சி உடனே முதலமைச்சராகி செஞ்சிடலான்னு பார்க்குறியா? ஈரோட்டில் இடைத்தேர்தல் வருது, அதில் வந்து நிற்க சொல்லு ஆளை, நின்று அவர் கெப்பாசிட்டி எதுன்னு காட்ட சொல்லு, அப்போ தெரியும். கரெக்டாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தான் கோடு கிழிப்பாராம், தனியாக நிற்க மாட்டாராம். அப்புறம் இப்படி இடைத்தேர்தல் வந்தால் அப்போ எப்படி தலைவர் நின்னார் கேப்டனு? ரெண்டாயிரத்தி அஞ்சில் எல்லா இடைத்தேர்தலும் நின்னார், நின்று சரிக்கு சரிமாக ஓட்டு வாங்கினார். தைரியம், ஒரு மனுஷனுக்கு தைரியன்றது தான் பலமே, சும்மா அந்த தைரியமெல்லாம் கிடையாது.
அவர் வந்தோடனே முதல்வர் வந்தா உக்காருவான்ட்டு ஒரு கணக்குல இருக்காரு.
யார் முதல்வரா? ஆ, உட்காந்துருவார். முதல்வரா பிரதமராக உட்காந்துருவார்.
சாணி எழுவாரு.
பிரதமராக உட்காந்துருவாருண்ணா, செம பிரதமராக உட்காந்துருவார். அப்புறம் ஜனாதிபதி ஆகிடுவார்.
அவர் பின்னாடி கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க.
கோடிக்கணக்கு இருக்காங்க. நான் முட்டாய் வாங்கி கொடுத்தா தான் கிராம்பர் அந்த பையன் முட்டாய் வாங்கி கொடுத்தா என் பின்னாடியே வருவான்.
அந்த மாதிரி பையன் தான், அப்படிதான் இருக்கிறான்.
ஆமாம், கோடிக்கணக்கு பேர் இருக்காங்க, தப்பு இல்லை. ஆ,
இப்போ அவர் மாநாடு நடத்துறாரு, எட்டு லட்சம் பேர் தான் வந்து.
எட்டு லட்சம் பேரா? நாங்கள் போனோம். நான் சும்மா போனேன் டைம் பாஸுக்கு. ஒருத்தவங்களுக்கு ஒரு அந்த வழியில் ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு போட்டிருப்ப தண்ணி வாங்கி வச்சுருப்பேன் நீ கேளு. நான் போனேன், என் பொண்டாட்டிட்டு நான் போனேன், சும்மா போனேன் டைம் பாஸுக்காக. ஒரே ஒரு தண்ணி வாங்கி வச்சுருப்பேன் அந்த வழியில் கேளு. ஜனங்க எவ்வளோ பாடுபட்டு லோல் பட்டு இதே வந்தாங்க, தண்ணிக்கு இது சாப்பிடுறது எல்லாம் இருக்குது.
திருச்சியிலேருந்து மாநாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஆனால் அது கூட மன்றத்துக்கெல்லாம் தெரியும். அது ஒரு வார்த்தை கூடமே அலௌன்ஸ் பண்ணவே கிடையாது அவங்க. அது அப்படியே மூடி மறைச்சு ஆழ்ந்த இறக்கத்தை கூட யாருமே போக கிடையாது. இந்த கட்சியிலேருந்து யாருமே போக கிடையாது அவங்களுக்கு. அப்போ அந்த அந்த மாதிரி இருக்கும்போது இதுக்கு மேலே அவங்க போய் என்ன பண்ண போகிறாங்க?
இனிமேல் எங்கேயாவது மாநாடு கூப்பிட்டா போவாங்களா?
நான் என்ன சொல்கிறேன், இன்னும் ஒரே ஒரு கதை ஒன்று சொல்கிறேன்.
அதுதான் முக்கியம்.
டென்ட்டில் இன்றைக்கி இரநூறு கோடி சம்பளம் வாங்குறாரு. நீங்கள் அவர் ஏன் அரசியல் ஆரம்பிக்கிறாருன்னு நான் சொல்கிறேன். அவர் அவங்க வீட்டுக்கார அம்மாவோட லண்டனில் போய் செட்டில் ஆக போகிறார். மக்களுக்காக ஒரு நூறு கோடி ஐம்பது கோடி செலவு பண்ண நானும் வந்தேன், நானும் செலவு பண்ண சம்பாரிச்சா அப்புறம் நீ கணக்கு கேட்பல்ல, நான் செலவு பண்ணேன்னு பொண்டாட்டி பிள்ளையோட லண்டனில் செட்டில் ஆக போகிறார்.
சொத்தை காப்பாற்றுறதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
இது வேணால் இது வேணால் எடுத்துக்கோ, அடுத்த ஒரு பத்து ஆண்டில் நீ எடுத்துக்கோ. அவர் அவங்க வீட்டுக்கார அம்மாவோட பிள்ளையோட லண்டனில் செட்டில் ஆக போகிறார்.
விஜய் வந்து எங்கள் அண்ணனோட தம்பி. இன்றைக்கும் விஜய்க்கு எங்கள் ஆதரவு எங்கள் இப்பயும் எப்பயுமே உண்டு. யானுக்கல நாங்கள் தெய்வத்தை பார்க்க வந்தோம், குரு பூஜைக்கு வந்துக்கிறோம், சரிங்களா? கட்சி மாநாடுக்கு வரல, எங்கள் குரு பூஜைக்கு வந்துக்கிறோம். தெய்வத்தை பார்த்தோம், கருட பகவானும் அருள் கொடுத்தாரு, தரிசனம் பண்ணிட்டோம்.
ஏங்க கேப்டன் சொன்னாவே வரலாறுங்க. அதாவது அவர் முத முத மாநாடு நடத்தினார், நாற்பது லட்சம் பேர். கேப்டன் இறந்தார், அன்றைக்கி இருபத்தஞ்சி லட்சம் பேருக்கு மேலே தான் இருக்கும், கம்மியாக இருக்காது.
மதுரை மாநாடு
ஆனால் மீடியா எல்லாம் மறைச்சாங்க. இன்னைக்கு காலையில் நாலு மணிலேருந்து கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நாலு மணிலேருந்து கூட்டம் தான் வந்திருக்கேன். நான் அஞ்சு மணி நேரம் காத்திருந்து தரிசனம் பண்ணேன். இனி வர்றவங்க வந்து எட்டு மணி நேரம் காத்திருந்தால் தான் தரிசனம் கிடைக்கும்.
திருப்பதி தேவஸ்தானத்துக்கே காசு கொடுத்து தான் போனோம்.
இந்த திருப்ப என்ன
ஆனால் கேப்டனுக்காக ஒரு நாள் சம்பளத்தை விட்டுட்டு, ஒரு நாள் சம்பளத்தை விட்டுட்டு பஸ் பேர் போட்டுன்னு நாங்கள் வந்து எங்கள் தலைவரை பார்த்துட்டு போனோம்னா, உண்மையான தலைவர், தன்மான தலைவர், கருடம் போட்டுகின்ற சிவபெருமான்.
நாங்கள் என்றைக்குமே கேப்டன் போட்ட கோட்டை ஒரு நாள் கூட நாங்கள் வந்து தாண்டினதே கிடையாது. அப்படி நாங்கள் மற்ற கட்சிகள் மாதிரி வந்து சும்மா அராஜகம் ரவுடிசன் அப்படிலாம் போயிருந்தோம்னா இன்றைக்கி ஆளுங்கட்சியெல்லாம் பண்ண ஆளுங்கட்சியெல்லாம் பண்ணுற ஒரு சில தவறான செயல்களுக்கெல்லாம் நாங்களாம் வேறு மாதிரி போயிருந்துருக்கணும். ஆனால் எங்கள் கேப்டன் என்ன சொன்னார், நான் இறந்த பின்பும் ஒரு தீக்குச்சி கூட தமிழகத்தில் எரியக்கூடாது, மௌனமாக தான் அடிக்கணும், எரியறது மனசு இதயத்தில் தான் எரியணும்னு ரமணாவிலே சொல்லியிருக்காரு. எங்கள் கேப்டனை எங்களை அப்படியே செதுக்கி செதுக்கி வளர்த்துருக்கிறாரு. அதனால் நீங்கள் நல்லா பாருங்கள், உலகத்திலேயே உலகத்திலேயே எத்தனையோ வள்ளல்கள் வாழ்ந்திருக்கலாம், எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் உலகத்திலேயே நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த கோயம்பேடு கிட்ட ஆயிரத்தி ஐநூறு பழமை வாய்ந்த கோவில் ஒன்று இருக்குது, சிவன் கோவில். அங்கே கூட இந்த கருடன் வந்து வராரா என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் கேப்டன் கோவிலுக்கு மட்டும்தான் ஒவ்வொரு வாட்டியும் தரிசனம் பண்ணும் போதெல்லாம் இன்றைக்கி காலிலேருந்து பார்க்குறேன் பதினஞ்சு தூரம் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிருக்கு. உலகத்திலேயே உலக வள்ளல் சார், உலகின் எட்டாவது வள்ளல் இல்லை, முதல் வள்ளல்னே சொன்னாலும் அதில் ஆச்சரியம் பண்ணுறது ஒன்றுமே இல்லை சார். புரியுதுங்களா? தெய்வத்துக்கு ஈடானவர். அதனால் வாழ்க கேப்டன், வளர்க அன்னியார், நாளைய தமிழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஆனால் தயவு செய்து உங்கள் மீடியாக்காரங்களை வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேன், இந்த ஜால்ரா போகிற வேலையை விட்டுட்டு தயவு செய்து உண்மை என்னவோ அதை மட்டுமே பண்ணுங்க. ஏதோ இன்றைக்கி வந்து ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் சம்பாதிக்கிறதுக்காக மற்ற ஆளுங்கள்ட்ட துட்டை வாங்கிட்டு, அதாவது நீங்கள் வந்து எங்களை தூக்கியெல்லாம் பேச வேண்டாம், என்ன நடக்குதோ அதை போட்டாலே போதும். நாங்கள் தமிழ் என்ன உலகத்தையே நாங்கள் திரும்பி பார்க்க வச்சுருவோம். தயவு செய்து கீழ்த்தரமான வேலையை தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் மீடியாக்காரங்க தான். ஒரு சில மீடியாக்களை மட்டும் நான் சொல்கிறேன், தவறாக பேசின மீடியாக்களை மட்டும் சொல்கிறேன். அலுப்பத்தனமான வேலையை தயவு செய்து மீடியாக்காரர்கள் பண்ணாதீங்க.
மது விலக்கை ஒழிப்பேன்னு ஆட்சிக்கு வராங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த மது விலக்கு பற்றியே பேச மாட்டுறாங்க. அப்படின்னும் போது பார்த்தா இப்போ ஒவ்வொரு ஊரில், எங்கள் ஊர்லேயே வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பத்து வருஷமாக ஒரு பதினஞ்சு குடும்பம் வந்து அழிஞ்சிருக்கு. எல்லாமே வந்து சரக்கு சாப்பிட்டு வேலையை, அதாவது சரக்கு போதையில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி போதையில் தானாக தூக்கு மாட்டிக்கின்னு போதையில் கொளுத்திக்கின்னு அதுமாரி வந்து எங்கள் ஊரில் ஒரு சின்ன கிராமம் தான், வந்தவாசி பக்கத்தில் நெல்லியாவளம் கிராமம் தான். எங்கள் கிராமத்துலேயே வந்து மொத்தத்திலே வந்து ஒரு முந்நூறு வீடு தான் இருக்கும். அந்த முந்நூறு வீட்டுக்கே வந்து பதினஞ்சு வருஷத்தில் பத்து வருஷத்தில் பதினஞ்சு வீட்டுக்கு குடும்பத்துக்கு அழிஞ்சிருக்கு. அப்படின்னும் போது இந்த மது விலக்கை ஏன் ஒழிக்க மாட்றாங்கன்னு தெரியல. இல்லை ஆதார் கார்டை வச்சு மது விலக்கை வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு பாட்டில் கொடுக்க சொல்லுங்கள். கரெக்டாக ஒரு நாளைக்கு ரெண்டு பாட்டிலுக்கு மேலே சாப்பிட்டான்னா அவனுக்கு வந்து போதை ஏற போகிறது கிடையாது. இந்த போதை அதிகமானால் தான் அவனுக்கு தான் வந்து தப்பான எண்ணம் தோணுது. இந்த போதை அதிகமாகாத இருந்தால் க அவன் கரெக்டாக நான் அவனுடைய கஷ்டத்தை குடிக்கிறான், குடிச்சிட்டு கம்முன்னு சாப்பிட்டு படுப்பான். அதை விட்டுட்டு அதிகமாக சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா தப்பான எண்ணம் உருவாகிட்டு இந்த ரேப்பு நடக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து தப்பான காரியம் திருடுறதுக்கு மற்ற காரியத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து அதிக போதையில் தான் செய்கிறானுங்களை கண்டி எவனும் வந்து தெளிவாக செய்கிறவன் கிடையாது. அப்படின்னும் போது அந்த மது விலக்கை ஏன் ஒழிக்கிறதுக்கு, அது ஒழிக்கவே முடியாது அப்படின்னு ஆகி போச்சுன்னா ஆதார் கார்டு வச்சு ஒரு நாளைக்கு ரெண்டு பாட்டில் கொடுங்க, மீடியமாக குடிப்பான், ஆ குறைக்கும் குறையும். அது அதுமாரி குறைச்சா பிரச்சனையே கிடையாது. மது விலக்கு மீடியமாக கரெக்டாக இப்போ பிளாக்கில் விற்கிதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். நீ அதுமாரி ஆதார் கார்டு பதிவு பண்ணி விற்று பாருங்கள், பிளாக்கில் ஒன்று கூட விற்க முடியாது. ஏன்னா ஆதார் கார்டு பதிவு பண்ணி வாங்கிறதுனால இவங்க ஆதார் கார்டில் தான் அந்த மது விலக்கு போகுது, அந்த பாட்டில் போகுது அப்படின்ற மாரி கணக்கு வந்துடும். அப்படின்னும் போது சைடில் பிளாக்கில் விற்க வேண்டிய தேவை இருக்காது. அதே போல் வந்து நீங்கள் அரசாங்கம் கவர்மெண்ட்டு வேலை இளைஞருக்கு தராங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் தர முடியாது, எல்லாருக்குமே தர முடியாது. இந்த ஆதார் கார்டில் ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு பாட்டில் வாங்குறானா அவனுக்கு கவர்மெண்ட்டு சலுகை கிடையாது, கவர்மெண்ட் வேலை கிடையாதுன்னு அறிவிச்சு பாருங்க. அப்போ என்ன ஆகுனா இளைஞர்லாம் வந்து குடிக்கிறதே கொஞ்சம் யோசிப்பான், சரி நமக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்காது இது குடித்தா அப்படின்னு இளைஞர்களும் குடிக்கிறத நிறுத்துவாங்க. நிறுத்துறானோ இல்லையோ கொஞ்சம் யோசித்து சரி நம்ம குடிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். மேலும் மேலும் வந்து குடிக்கிறதுக்கு இந்த குடிக்கிறதுனால தாங்க எல்லாமே ஊர் இல்லை நாடு இல்லை எல்லாமே கெட்டு போகிறது என்னென்னா குடியினால தாங்க. அந்த குடியை வந்து கரெக்டாக ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ, ஒழிக்கவே முடியாதுன்னா அதுக்கு கரெக்டாக ஒரு ஒரு ஆளும் அவங்களுடைய ஆதார் கார்டை வச்சு வாங்குற மாதிரி அதை செயல்படுத்த சொல்லுங்கள். நன்றிங்க.